என்னோட பிரியமான லதாவுக்காக நான் இங்கே கவலைப்படுறது அங்கே உங்களுக்கு வலிக்குதுன்னு எனக்கு தோணுது. ரொம்ப ரொம்ப எனக்காக நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்க. வருத்தப்பட வேணாம். நேற்று சாயங்காலம் அது வந்துச்சு. அது எங்கள் வீட்டுக்காரரும் பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த அக்காவும் பார்த்தாங்களாம். ஆனால் நான் பார்க்கல. நான் ஓடி போகிறதுக்குள்ளே அது ஓடி போயிடுச்சு. ரெண்டு மூணு தடவை குளிக்க வச்சதுனால தான் என்ன என்னவோ தெரில, அது ஓடிடுச்சு. நல்லா தான் இருக்குதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். ஆனால் அது வரமாட்டேங்குது. இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லை. அது சாப்பிட்டு கூட வியாழக்கிழமை நைட்டு சாப்பிட்டது தான். எனக்காக நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்க. இன்னும் எனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சியெல்லாம் இல்லை. நான் உங்களை தான் என்னுடைய சகோதரியாக நான் நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் எனக்காக கவலைப்படுறீங்க. நீங்கள் சூர்யா அப்படின்னு சொன்னது வந்து நான் குட்டியாக இருக்கும்னு நினச்சேன், குட்டி பையனாக இருக்கும்னு. இப்போ தான் சொல்கிறீங்க வளர்ந்துருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. சந்தியாவை நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். சந் உமா சந்தியாங்கிறது அருமையான பேர், நீங்கள் தான் வச்சுருக்கிறீங்க. அப்புறம் கும்பகோணத்தில் உங்கள் ஊர் தாராபுரம்னு சொல்லியிருக்கிறீங்க. எங்கள் ஊர் சேலம் மாவட்டம். நீங்கள் சேலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும். நீங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க. என் உடம்பு மேலே ரொம்ப அக்கறை காட்டினதுக்கு உங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்பா கிட்ட சொல்லுங்கள், சந்தியா கிட்ட நான் கேட்டேன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி லதா. ரெண்டு மூணு தடவை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க. நேற்றெல்லாம் கொஞ்சம் மனசு சரியில்லாமல் இருந்ததுனால உங்களுக்கு எதுவும் என்னால் போட முடியல பதிவு. I am very sorry. அப்புறம் நீங்களும் உடம்பு பார்த்துக்கோங்க. கவலையே படாதீங்க. சூர்யா நல்லா வருவான், ரொம்ப நல்லா வருவான். லோன் எதிர்பார்த்துலாம் ஒன்றும் வாழணுங்கிற அவசியமே இல்லை. அவன் எதிர்காலத்தில் ரொம்ப நல்லா இருப்பான். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவனை கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது சின்ன வயசில். இதெல்லாம் தாண்டி அவன் ரொம்ப நல்லா இருப்பான் எதிர்காலத்தில். நான் சொன்னேன்னு சொல்லுங்கள் அவங்ககிட்ட. அவன் ரொம்ப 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 நீங்கள் இப்படியெல்லாம் இருப்போன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்கிற அளவுக்கு அவன் அவன் உயரமாக வருவான். கண்டிப்பாக அவன் நல்லா இருப்பான். அவன் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பான். உமா சந்தியாவும் நல்லா இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லா வாழும். நீங்கள் சந்தோஷமாக இருங்கிறதா, எதுக்கும் கவலைப்படாதீங்க. வாழ்கிறது ஒரு வாழ்க்கை. ரொம்ப நல்லா இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். என்னோட வாழ்த்துக்கள்.